Group ஃபோருக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய எல்லோருக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்ப தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான தினங்கள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. நம்ம ஸ்கூல் புக்லயே வந்து பாத்தீங்கன்னா சிக்ஸ்த்ல இருந்து டுவெல்த் வரைக்கும் முக்கிய தினங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லிஸ்ட் வந்து இருக்கும்ல, அதை மறக்காம பாத்துருங்க, கண்டிப்பாக கொஸ்டின் வரும். ஸோ இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட். இந்த சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட் புக்ல வந்து என்னென்னலாம் வந்து உங்களுக்கு இந்த முக்கிய தினங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றேன். நடைபெற்ற தேர்தலில் விருதுநகர்ல போ போட்டியிட பெருந்தலைவர் காமராஜர் வந்து முன் வந்தாருன்னு கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறு இப்ப ஃபர்ஸ்ட் நான் சொல்லிடுறேன், எழுதிக்கோங்க. சென்னையில உவே சுவாமிநாத ஐயர் நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு கிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. அடுத்தது சென்னையில கீழ்த்திசை நூலகம், மோஸ்ட் இம்பார்ட்டன்ட், எல்லா ஓலைச்சுவடி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அதுல வச்சிருப்பாங்க. இந்த கீழ்த்திசை நூலகம் தொடங்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ஒன்பது, சிக்ஸ் வரும்ல. ஓகே, ஆகஸ்ட் பதினஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு எல்லோருக்குமே தெரிஞ்சதுதான். நம்ம நம்ம ஸ்டூடெண்ட்ஸுக்கு அதுவும் வெள்ளிக்கிழமை, அதையும் சேர்த்து சொல்றேன், அது ஞாபகத்துல வச்சுக்கோங்க. ஜவஹர்லால் நேரு தலைமையில ஆஹ் இந்திய அரசியலமைப்புக்காக வந்து பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருப்பாங்க. டிராஃப்டிங் கமிட்டிக்கு தலைவர் இவர் தான். பாலிட்டியில இதெல்லாம் படிச்சிருப்பீங்க. சார் ஆர்தர் கார்டன் இவர் வந்து நியமிக்கப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒன்பது. நல்லா கவனிங்க, காவேரி பாசன பகுதி. சர் ஆர்தர் காட்டன் இவர் வந்து வெள்ளக்காரங்க சர்ன்னு சொல்லியிருந்தது. சர் ஆர்தர் காட்டன் இவர் தாங்க அந்த சர் சர் ஆர்தர் காட்டன். இவர் தான் வந்து ஆங்கில பொறியாளர். ஸோ இவர் வந்து கல்லணையை வந்து பாத்தீங்கன்னா பல ஆண்டுகளா வந்து ஆராய்ஞ்சு பார்த்திருக்காரு. ஸோ இந்த இங்கிலீஷ் அண்ட் தமிழ் இந்த டிரான்ஸ்லேஷன் வச்சு ஒரு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதே நேரத்துல இங்க பாருங்க, ஜெரோகிராஃபி, இது ஏற்கனவே சொல்லிட்டேன்ல. ஸோ ஜெரோகிராஃபி என்றால் உலர் எழுத்து முறை, ட்ரை ரைட்டிங் அப்படின்னு அர்த்தம். ஸோ திமுக கடமை எல்லாமே ஒரே மாதிரி வந்திருக்கும், அப்படி எழுதியிருப்பாங்க. ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரிய தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம் இந்திய மொழிகள் அனைத்தில் இருக்கக்கூடிய ஓலைச்சுவடிகளை இங்க வந்து இருக்கு. உலக அளவில் தமிழ் நூல்களை அதிகமாக உள்ள நூலகம் எங்க அப்படின்னு கேட்டா கன்னிமரா. இது சென்னை எக்மோர் பக்கத்துல எழும்பூர்ல வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் வந்து பாத்தீங்கன்னா திருவனந்தபுரத்துல நடுவண் அரசு நூலகம். இது கொஸ்டின் வந்திருக்கு, ரைட்டா? அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா தெரியுது, கரெக்டா தெரியுதுன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சென்னையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அடுத்தது பிரான்ஸ் பாரிஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது. இலங்கை யாழ்ப்பாணத்துல நாலாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, எழுபத்தி நாலு நாலு யாழ்ப்பாணம் இலங்கையில. அஞ்சாவது கேட்கக்கூடிய கொஸ்டின் நிறைய தடவை கேட்டிருக்காங்க, இந்தியா மதுரையில ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணு. அப்ப சென்னையில அறுபத்தி எட்டு, மதுரையில எண்பத்தி ஒண்ணு. இந்த எண்பத்தி ஒண்ணு நடக்கும் போதுதான் வந்து சொல்லியிருப்பாங்க இப்படி எம்ஜிஆர் அவர்கள் இருக்கும்போது இந்த இந்த ஒரு